அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு வரவு 8 செலவு 10 என்று வரவை காட்டிலும் செலவு அதிகமாக இருந்த சூழலில் செலவை கட்டுப்படுத்துவதோடு மட்டுமல்லாது காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமையப் போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மிகவும் அதிரடியாகவும் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் ராசிக்கு 3 மற்றும் 4ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில் திரும்பி பின்னோக்கி நகரக்கூடிய இந்த தருணம் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை உருவாக்கி கொடுப்பதால் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சனியின் வக்ரத்தின் காரணமாக பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களையும் வாய்ப்புகளையும் விருச்சக ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சுகஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனியின் அமைப்பால் பெரிய அளவிலான பாக்கியம் என்று சொல்லக்கூடிய வகையில் சகல சகாயங்களும் இந்த தருணத்தில் வெற்றிகரமாக அமைவதால் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்த காரியத்தை தொட்டாலும் உறுதியாகவே வெற்றி பெறுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் விருச்சக ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் கிடைக்க இருக்கிறது. பணப்புழக்கம் அதிகரிக்கும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் தொழில் வியாபார ரீதியாக அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வளர்ச்சிக்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கக்கூடிய சிறப்பான தருணமாக அமைய போகிறது. ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகள் விலகும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் உறுதியாக கைகூடும். ஜென்மராசி 6 மற்றும் 10 ஆகிய இடங்களை சனி பார்ப்பதால் நிரந்தர வேலைக்கான முதன்மையான யோகமும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை சனி திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் உறுதியாக தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும்.